மனிதனுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இருந்து ஒரு நெருங்கின நண்பனா இருக்கிற ஒரு உயிரினம் தான் இந்த நாய்கள். இந்த நாய்கள் அதுகள நடத்தையில காணப்படுற மாறுபாடுகள் கிட்டத்தட்ட பொதுவாக சொல்ல போனோம்டா இரவைகள்ல மட்டும் நாய்கள் அதிகமாக ஊளையிடும், அழுக ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் உண்மையாகவே என்ன காரணங்கள் இருக்குது? இது தவிர நாய்கள் மனிதனுக்கு ஏன் நெருங்கிய நண்பர்களா இருக்குது? உண்மையாகவே மனிதனுக்கு நாய்கள் நெருங்கிய நண்பர்கள் தானா? இதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து பேசுவோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சேனல்ல இது தவிர நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோட இணைந்திருங்கள். நாய்கள் கொண்டிருக்கும் சிறப்பு இயல்புகள் மனிதனுடன் எவ்வளவு தொடர்புறுகின்றது, தொடர்ந்து பேசுவோம். முதலே சொன்ன மாதிரி பல ஆயிரம் வருடங்களுக்கு முதல் இருந்து மனிதனோடு மிக நெருங்கிய தொடர்புல இருக்கிற இந்த நாய்க்குட்டிகளை நீங்க அதிகமா அவதானிச்சிங்கண்டா இரவையில அதுகள ஊழ சத்தம், அதாவது அதுகள் சத்தம்ன்றது மிகவும் அதிகமா இருக்கும், அல்லது இரவையில அழுற தன்மைகள் அதிகமா இருக்கும். இதுக்கெல்லாம் உண்மையா என்ன காரணம்டா பல பல காரணங்கள் கூறப்படுகிறது. அதுக்கு கெட்ட சக்திகளை அறியக்கூடிய ஆற்றல் இருக்கு, அல்லது யாரையும் மரணத்தை கணிக்கிறதுக்கு அதுகளால முடியும், கெட்ட சக்திகளை காண்றதால அது குலைக்குது அல்லது ஊளையிடுது, இது போன்ற பல கதைகள் இருந்தாலும் இது ஒன்றுக்குமே ஒரு நிரூபிக்கப்பட்ட ஆதாரம் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள உண்மையாகவே மனிதனோட நெருங்கிய தொடர்புல மனிதனுக்கு நன் நண்பனா இருக்கிற இந்த நாய்க்குட்டிகள் ஊளையிடுறது உண்மையாகவே ஒரு கெட்ட சகுனமா? என்ன காரணத்துக்காக இதுல ஊளை சத்தங்கள் இப்படி வித்தியாசமா இருக்குது, அல்லது இது ஏன் இரவைகள்ல மட்டும் அழுக ஆரம்பிக்குது? இதுக்கு காரணங்கள் உண்மையாகவே விஞ்ஞானிகளால நிரூபிக்கப்பட்டு இதை அறிஞ்சு கொள்ளணும்ன்றதுக்காக விஞ்ஞானிகள் மேற்கொண்ட ஆராய்ச்சிகளால என்ன தெரிய வருதுண்டா, நாய்கள மூதாதையர்கள் ஓநாய்கள் என்று தெரிய வருது. இப்ப இந்த நாய்கள் வெளிவிடுற சத்தம் ஹவுல், அது தமிழ்ல அலறல் என்று சொல்றாங்க. சோ இந்த சத்தம் ஓநாய்கள்ல இருந்து நாய்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் இது ஒன்றோட ஒன்று நாய்களை தொடர்புபடுத்துறதுக்காக சிம்போலிக்கா யூஸ் பண்ணப்படுகிறது என்றும் சொல்றாங்க. இதை தவிர நாய்கள் தான் இருக்கிற இடத்தை மற்ற அவங்களோட நாய்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் இந்த சத்தம் உத உணர உணரப்படுகிறது என்றும், அதை தவிர நாய்களுக்கு சம்பந்தப்பட்ட சில வலிகள் ஏற்படக்குள்ளையும் அல்லது நாய்கள் மனரீதியா ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கக்குள்ளையும் இந்த சத்தங்கள் எழுப்புதென்றும் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியிலிருந்து தெரிய வருது. இதை தவிர நாய்கள் மனிதனோட மிகவும் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார்கள். அவங்க ஒரு சமூக விலங்கு. ஒருவேளை நீங்க நாய்க்குட்டிகளை தனியே ஒரு இடத்தை கட்டி வச்சீங்கன்னா நீங்க நோட் பண்ணி பாருங்க, அதுல ஊளையிடுற சத்தமும் அது அழுகிற வீதம் மிக அதிகமா இருக்கும். ஏனென்றா நாய் ஒரு சமூக விலங்கு, அதால தனிமையில் இருக்க முடியாது. தனிமையை அந்த நாய் உணர் உணரக்குள்ளையும் மிக அதிகமாக இந்த ஊளை சத்தங்கள் வெளிவிடுறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கிறதா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சிகள்ல இருந்து தெரிய வருகின்றது. இதை தவிர நமக்கு தெரியும், நாய்க்குட்டிகள் நம்ம வீட்டை விட்டுட்டு போனோம்டா எவ்வளவு பாதுகாப்பா வீட்டை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு காவல்கார விலங்குகள் என்று தெரியும். அது போலவே தங்களோட சரௌண்டிங்ஸுக்குள்ள வேற வேற அந்நிய விலங்குகளோ அல்லது அந்நிய வேற ஏதும் ஒன்றோ இந்த இடத்துக்குள்ள வரக்குள்ள அதுகிட்டிருந்து அந்த இடத்தை பாதுகாக்கவும் இதுகள் ஊளையிடும் என்று விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியிலிருந்து தெரிய வருகின்றது. இதுகளை தாண்டி இப்படி நண்பனா இருக்கிற நாய்கள் எப்பயும் மனிதனுக்கு ஒரு எதிரியாகவோ அல்லது கெட்ட சகுனமாகவோ இருந்தது இல்லை. நீங்களே நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டிக்கு நம்ம ஒரு நாளைக்கு சாப்பாடை கொடுத்துட்டு ஒரு கிழமை அதை துன்புறுத்தணும்டா கூட அதுகள் நம்மளை நோக்கி எதிர்க்கிறதோ நம்மளை கடிக்க வாரதுக்குரிய வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் இருக்கும். இதனால தான் நாய்களை மனிதனுக்கு மிகவும் நெருங்கிய நன்றி விசுவாசம் உள்ள விலங்கு என்று சொல்றோம். இதை தவிர மனிதனுக்கும் விலங்குகளுக்கும், அதாவது ஸ்பெஷலா நாய்களுக்கு நிறைய தொடர்புகள், அதாவது நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்டா, இந்த நாய்களுக்கும் மனிதனுக்கும் உண்மையாகவே இடையில் இருக்கிற ஒற்றுமைகளை பற்றி தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட மனிதனுக்கு தனித்தன்மையா சொல்லப்படுற மிகப்பெரிய விடயம் என்னன்னா மனிதன் இந்த விரல் ரேகை, ஃபிங்கர் பிரிண்ட். அதே மாதிரி நாய்க்குட்டிகள மூக்குல இருக்கிற அச்சிட தன்மையும் அமைப்பும் ஒவ்வொரு நாய்களுக்கும் தனித்தன்மையா இருக்கும் என்று சொல்லப்படுது. அது மாதிரி நம்மட மனிதர்கள் எடுத்து பார்த்தா நம்முடைய சாதாரண உடல் கட்டுக்கோப்பான வெப்பநிலை தொண்ணூத்தி ஏழு ஃபர்னைட்ல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது ஃபர்னைட் வரைக்கும் இருக்கலாம் என்று சொல்றாங்க. அது மாதிரி நாய்க்குட்டிகளுக்கும் நூற்றி ஒரு ஃபர்னைட்ல இருந்து நூற்றி ஒன்று தசம் ரெண்டு ஃபர்னைட்டுக்குள்ள ஒரு நியமிக்கப்பட்ட வெப்பநிலை தான் இருக்குமா. அப்படி தொண்ணூத்தொன்பது ஃபர்னைட்டை விட அதில் வெப்பநிலை குறைஞ்சாலோ நூற்றி நாலு ஃபர்னைட்டை விட அதிகரிச்சாலோ நாய்களுக்கு கோமா போன்ற நிலைகளும் ஏற்படலாம் என்று சொல்றாங்க. இதை தவிர்த்து மனிதனால கேட்கும் திறனை பார்க்கக்குள்ள நாய்கள் கேட்கும் திறன் அஞ்சு மடங்கு அதிகமா இருக்குமாம். கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு ஹெர்ட்ஸ்ல இருந்து இருபத்தி மூவாயிரம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் உள்ள ஒலிகளை நாய்க்குட்டிகளால கேட்க முடியும். இதுக்கு அடுத்ததா மனிதனுக்கு எப்படி வயது போக போக கேட்கும் திறன், பார்வை திறன் எல்லாம் குறையுதோ, இது மாதிரி நாய்களுக்கும் வயது போக போக கேட்கும் திறன், பார்வை திறன் இதெல்லாம் குறைஞ்சி வரும் என்று மனிதனோட நெருங்கிய உறவில் இருக்கிற நாய்களும் மனிதன் காட்டுற நிறைய இயல்புகளை காட்டுது என்று சொல்றாங்க. சோ இதுக்கு அடுத்ததா பெரிதாக பார்க்கப்படுகின்ற ஒரு வதந்தி அல்லது ஒரு மித்தண்டி சொல்லலாம், நாய்கள் நிறக்குருடு நோய் கொண்டிருக்கும் என்று. உண்மையாகவே நாய்களுக்கு நிறக்குருடு இல்லை. நாய்களால சிவப்பு நிறத்தை உணர முடியாது. பொதுவாகவே வெள்ளை, கருப்பு, மஞ்சள், நீலம் போன்ற நிறங்களை தான் நாய்க்குட்டிகளால உணர்ந்து கொள்ள முடியும். இதை தாண்டி நாய்களுக்கு பதினோரு வகையான இரத்த பிரிவுகள், நம்மளுக்கு நாலு வகை பிளட் குரூப் இருக்கிற மாதிரி நாய்க்குட்டிகளுக்கு கிட்டத்தட்ட பதிமூன்று வகை பிளட் குரூப் இருக்காம். இதை தாண்டி மனிதன் சில ஓமோன்களை வெளிவிடுற அதே நேரம் அதே ஓமோன்களை நாய்களாலையும் விடுவிக்க முடியும் என்று சொல்றாங்க. இதனால தான் மனிதனும் நாய்க்குட்டிகளும் அதிகளவு இன்டர் கனெக்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மேக் பண்றதுக்கு இதுகள் முக்கிய காரணமா இருக்குதா. இந்த கன்க்ளூஷன் என்னண்டா, உண்மையாகவே நாய்கள் கெட்ட சகுனத்தையோ அல்லது கெட்ட விடயங்களையோ பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு அது அழுகவோ இல்லை, அது கத்தவும் இல்லை. அதுகள் தன்மையை மட்டும்தான் அது வெளிப்படுத்துது. மனிதனை போல பழிவாங்குற குணங்கள், கெட்டதை ரிப்ரசன்ட் பண்ற குணங்கள் எல்லாம் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. உண்மையாகவே நம்ம ஒரு விலங்குட பேரை சொல்லி இன்னொரு ஆளுக்கு ஏசுறோம். உண்மையாகவே மனிதன் பேரை சொல்லி அதுகளுக்கு ஏசுனா அதுகளுக்கு தான் அவமானமா இருக்கணும். நமக்கு அதில் பேரை சொல்லி ஏசுறதால எந்த ஒரு அவமானம் இருக்கல. ஏண்டா எல்லா வகையிலையும் நாய்கள் நன்றி உணர்ச்சியிலையும் சரி, கடமை உணர்ச்சியிலையும் சரி மனிதனை விட இப்ப ஒரு படி மேலதான் இருக்குது. அது ஸோ இந்த நாய்களை பற்றியும் நாய்களோட தன்மை பற்றியும் ஒரு புதிய விஷயத்தை இந்த வீடியோ உங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தா வீடியோ லைக் பண்ணிருங்க. இதுகளை பற்றி எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணிருங்க. இன்னும் ஒரு டீட்டெயில்டான வீடியோ போட ட்ரை பண்றேன். இப்படி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சு கொள்ளணும்டா எம்எஸ் தியரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை நோட்டிஃபை பண்ணிருங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். வீடியோ பார்க்குறீங்க, எங்கேஜ் பண்றீங்கல்ல, எங்கேஜ் பண்ணீங்கன்னா தான் தொடர்ந்து வீடியோ எங்கேஜ்டாக இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். ஸோ தொடர்ந்து பேசுவோம். இது உங்கள் எம்எஸ் தியரி, நான் உங்கள் எம்எஸ் ஜிஎஸ்எம்எஸ். தொடர்ந்து பேசுவோம்.